மடப்புரம் காளியம்மன் கோவில் விவகாரம், காவலாளி மரணம், பிரேத பரிசோதனை அறிக்கையில் அதிர்ச்சி. சிவகங்கை மாவட்டம் திருப்புவனம் பக்கத்துல இருக்கிற மடப்புரம் காளியம்மன் கோவிலுக்கு போன மாசம் ஜூன் இருபத்தெட்டாம் தேதி மதுரையில இருந்து டாக்டர் நிகிதான்னு ஒருத்தங்களும் அவங்க அம்மாவும் சாமி கும்பிட போயிருக்காங்க. அவங்க காரை பார்க் பண்ண சொல்லி அந்த இருந்த காவலாளி அஜித்குமார் கிட்ட சாவியை கொடுத்துட்டு கோவில் உள்ள போயிருக்காங்க. ஆனா இந்த அஜித் குமாருக்கு கார் ஓட்ட தெரியாதாம். அதனால வேற ஒருத்தரோட உதவியோட காரை பார்க் பண்ணியிருக்காரு. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு டாக்டர் நிகிதா கிட்ட சாவியை திருப்பி கொடுத்திருக்காரு. அவங்க கார்ல போய் பார்க்கும்போது பத்து சவரன் நகை காணாம போயிருக்கிறத பார்த்து அதிர்ச்சியாகிட்டாங்க. உடனே திருப்புவனம் போலீஸ் ஸ்டேஷன்ல புகார் கொடுத்தாங்க. புகாரை வாங்கிக்கிட்ட போலீஸ்காரங்க சந்தேகப்பட்டு அந்த வேலை பார்த்த காவலாளி அஜித்குமார் மற்றும் அவரோட தம்பி நவீனை கூட்டிட்டு போயிருக்காங்க. போலீஸ் விசாரணை பண்ணும்போது அஜித்குமார் செத்து போயிட்டதா அவரோட குடும்பத்துக்கு தகவல் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் அஜித்குமாரோட உடலை ராஜாஜி அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வச்சாங்க. பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்ல ரத்தம் கசிஞ்சதும் கை, கால், முதுகு தண்டு, இடுப்பு, முட்டி பகுதின்னு பல இடங்கள்ல சிராய்ப்புகளும் இருந்துச்சுன்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம கழுத்து, கைன்னு சில இடங்கள்ல காயங்களும் இருந்துச்சு. குறிப்பா தொண்டை பகுதியில பலத்த காயம் இருந்ததால தான் அவர் செத்துருப்பாருன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் முக்கியமா அவர் கொடூரமா தாக்கப்பட்டதால தான் உயிர் இழந்திருக்காருன்னு பிரேத பரிசோதனை ரிப்போர்ட்ல வந்த தகவல் பெரும் அதிர்ச்சியை கிளப்பிருக்கு. இது மாதிரி கொடுமையான விஷயங்கள் நடக்காம இருக்கணும்னா இந்த செய்தியை எல்லாருக்கும் அனுப்புங்க. ஒரு ஒருத்தரும் தெரிஞ்சுக்கணும். Justice for Ajit Kumar. Support and subscribe P N Bros Facts.